ஓம் நம சிவாய. அந்தகாசுரன் போராட்டமும் அந்தகேஸ்வர மகிமையும். நைமிசாரண்ய முனிவர்கள் சூத புராணிகரை வணங்கி, சிவஞான சீலரே, அந்தகேஸ்வர லிங்க மகிமையை தாங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். சூத முனிவர் கூறலானார். இரண்யாட்சனின் மகனான அந்தகாசுரன் என்பவன் உலக புகழ் பெற்றவனாக திகழ்ந்து வந்தான். அவன் நான்முக பிரம்மனை குறித்து கடும் தவம் செய்து பிரம்மாண்டம் முழுவதும் தன் ஆயுட்காலம் வரையில் ஆட்சி செய்யும் வரத்தை பெற்று மூ உலகங்களையும் வென்று ஒருவருமே தனக்கு நிகரில்லை என்று செருக்குற்று மந்திரமலையில் மமதையோடு வாழ்ந்து வந்தான். அப்போது தேவர்களுக்கும் அந்தகாசுரனுக்கும் இடையே பெரும் போராட்டம் நிகழ்ந்தது. அந்த யுத்தத்தில் அந்தகாசுரன் ஏராளமான அசுர சேனைகளோடு தேவர்களை எதிர்த்து பயங்கரமாக போரிட்டான். ஆயினும் தேவர்கள் சிறப்பாக போர் புரிந்ததால் அசுர சேனைகள் தேவர்களுடன் போர் புரிய முடியாமல் புறமுதுகிட்டு ஓடின. அதை கண்டதும் அந்தகாசுரன், இனி நாம் இந்த மந்திரமலையில் வாழ்வது நமக்கு நல்லதல்ல என்று எண்ணி கடற்கரையில் நிருதி மூலையில் மூன்று யோசனை விஸ்தீரணமுடைய ஒரு பிலத்வாரம் உருவாக்கி அதில் மறைந்து வாழ்ந்து வந்தான். அவன் நினைத்த போதெல்லாம் அந்த பிளத்திலிருந்து வெளியே வந்து தேவர்களை துன்புறுத்துவான். அவர்கள் அவனை எதிர்க்க வந்தால் அந்த பிளத்திற்குள் சென்று மறைந்து கொள்வான். அவன் வசித்த அந்த பிலமானது இரண்டாவது ஸ்வர்க்கத்தை போல் அதிவிசித்திரமாக அமைக்கப்பட்டு விளங்கியது. அந்தகன் அவ்வாறு அடிக்கடி அமரருக்கு துன்பம் செய்துவிட்டு பிளத்துக்குள் செல்வதும் வெளியே வந்து மீண்டும் மீண்டும் தேவர்களை துன்புறுத்துவதுமாக இருந்ததால் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று வணங்கி அவன் செய்து வரும் கொடுமைகளை பற்றி முறையிட்டார்கள். சிவபெருமான் தேவர்களை நோக்கி, வானவரே, நீங்கள் உங்கள் பரிவாரங்களுடன் வந்ததால் நானும் உங்களுடன் வருகிறேன் என்றார். உடனே தேவர்கள் தம் தேவ படைகளோடு வந்தார்கள். சிவபெருமான் அவர்களுடன் சென்றார். தேவர்கள் அந்தகாசுர பிலத்தை அடைந்து அவனை போருக்கு அறைகூவி அழைத்தார்கள். அந்தகன் மிகவும் கோபத்தோடு அந்த பிலத்திலிருந்து வெளியே வந்து சண்டையிட்டான். அப்போது சிவபெருமான் அவன் வசித்து வந்த பிலப்புறத்தினுள்ளே சென்று எழுந்தருளி இருந்தார்.
அந்தகாசுரன் அமரர்களை அழக்கழித்து துரத்தி மீண்டும் தன் பிலத்தினுள்ளே செல்லும் பொழுது சிவபெருமான் எதிரே வந்து தம் கை சூலத்தால் அவனை குத்தினார். அதனால் அந்தகன் வருந்தாமல் சிவபெருமானை பலவிதமாக துதித்தான். அதனால் மகிழ்ந்த சிவபெருமான், அந்தகா, உனக்கு வேண்டும் வரத்தை கேள், நான் தருகிறேன் என்றார். அதற்கு அவன், சுவாமி, என் மீது தயை வைத்து தங்களிடம் எனக்கு பக்தி உண்டாகும்படி வரம் தர வேண்டும். இந்த வரம் என் அடுத்த பிறவிகளிலும் மாறாது இருக்க வேண்டும் என்று கேட்டான். சிவபெருமான் அவ்வாறே ஆகுக என்று கூறி அவனுக்கு கனத்தலைமை கொடுத்து அங்கிருந்த அசுரர்களை அழித்து உலகங்களுக்கு நன்மை செய்தார். தேவர்கள் மகிழ்ந்து தங்கள் உலகத்தை அடைந்தார்கள். அந்த இடத்தில் சிவபெருமான் அந்தகேஸ்வரர் என்ற பெயருடன் அனைவருக்கும் முக்தியருள எழுந்தருளி இருக்கிறார். நாள்தோறும் அந்த பெருமானை தரிசித்து வந்தால் ஒரு துக்கமும் இல்லை, சகல சுகமும் உண்டாகும். அது முதலான ஜோதிலிங்கங்களை ஆதி சைவர்கள் ஆகம ரீதியாக ஆறு மாதம் பூஜை செய்வித்து சேவித்தவர்கள் தமது இஷ்ட சித்தியை அடைந்தார்கள். ஓம் நம சிவாய.